அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், ரமதான் மாதம் வரவிருக்கின்றது. இதற்கு இன்னும் ஒரு சில தினங்களே உள்ளன. இந்த நாளில் நான் பெண்களுக்கான ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். இந்த ரமதான் மாதத்தில் பெண்கள் செய்யும் மிகப்பெரிய ஒரு ரெண்டு தவறுகள். இந்த தவறுகளால அவர்களுக்கும் பிரச்சனைகள், அதாவது அவர்களுக்கும் பாவம் வந்து சேரும், மற்றவர்களையும் அது பாதிக்கும். ஆனா இதுல என்ன பெரிய விஷயம் என்னன்னா, இந்த தப்பு நம்ம செய்யறது தவறு அப்படின்னு தெரியாமையே நிறைய பெண்கள் இதை செஞ்சுட்டு வராங்க. இனி எந்த பெண்களும் இந்த தவறை செய்யக்கூடாது. இந்த ரமதான் மாதத்தின் முழு பரக்கத்தும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும், அதிக அமல்கள் அவர்கள் செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த வீடியோவை நான் சொல்லியிருக்கேன். அதனால பெண்கள் அனைவரும் கட்டாயம் இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலன் கொடுக்கக்கூடிய வீடியோவாக இருக்கும். அதை நான் உறுதியா சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். நாம் நரகிலிருந்து தப்பித்து இலகுவாக சொர்க்கம் செல்வதற்கான வாய்ப்புகளை இறைவன் ரமதான் மாதத்தில் வைத்துள்ளான். மனிதன் தான் செய்யும் பாவங்களால் தான் நரகத்திற்கு செல்கின்றான். இறைத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் நமக்கு இறைவன் கற்றுக் கொடுத்த சிறு வணக்கங்களை இந்த மாதத்தில் செய்தால் இவற்றின் மூலம் நம் பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். நாம் செய்யும் சிறு வணக்கங்களுக்கு கூட பல மடங்கு நன்மைகளையும் ஈடு இணை இல்லாத சுவர்ணத்து பாக்கியங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த மாதத்தில் வழங்குகின்றான். ஆதமுடைய மக்களை வழிகெடுத்து பாவங்களை செய்ய வைத்து அவர்களை நரகவாசிகளாக ஆக்க வேண்டும் என்பதே ஷைத்தானின் ஒரே குறிக்கோள். ரமதான் மாதத்தில் அடியார்களின் பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவதால் ஷைத்தான்களின் இந்த முயற்சி பலனற்று தோல்வியில் முடிகின்றன. அதனால்தான் ரமதான் மாதம் வந்துவிட்டால் வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படுகின்றன, ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றனர் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இப்படிப்பட்ட இந்த ரமதான் மாதத்தை சரியாக பயன்படுத்தாமல் அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்படாத நிலையில் யார் இந்த மாதத்தை கழித்து விடுகின்றாரோ அவர்கள் நாசமடையட்டும் என ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறும்போது நபி அவர்கள் ஆமீன் அப்படின்னு கூறியுள்ளார்கள். இந்த ரமதான் மாதத்தை சிறப்பிக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த முழு மாதத்திலும் நாம் நோன்பு வைக்க வேண்டும், திக்ருகள் இருக்க வேண்டும், துவா செய்ய வேண்டும், குர்ஆன் ஓத வேண்டும், அதிகமாக தௌபா செய்ய வேண்டும், சதக்கா செய்ய வேண்டும். இவை எல்லாம் நம்ம கண்டிப்பா செய்யணும். எந்த அளவுக்கு நாம செய்யறோமோ அந்த அளவுக்கு அதிகமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். நம் அனைத்து பாவங்களும் இன்ஷா அல்லாஹ் மன்னிக்கப்படும். ஆனால் இந்த ரமதான் மாதத்தில் பெண்களாகிய நாம் ஒரு ரெண்டு தவறுகளை செஞ்சு விடுகிறோம். இந்த ரெண்டு தவறால நம்முடைய முழு அமல்களும் பாதிக்கப்படுகின்றது. அதுல முதலாவது தவறு என்னன்னா சமையல் பண்றது.
நம் வீட்டை பாதுகாப்பது பெண்களாகிய நமக்கு கடமை. அதனால நமது கணவர்கள், பெற்றோர்கள், மாமனார், மாமியார், பசங்க யார் இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு நாம சமையல் செஞ்சு போடணும். இதுல எந்த தவறும் இல்லை, குற்றமும் இல்லை. கண்டிப்பா நாம செஞ்சு போடணும். ரமதான் மாதத்தில் எந்த இபாதத்தும் செய்யாம முழுக்க முழுக்க சமையல் மட்டுமே பண்ணிட்டு இருக்கிறது தான் தவறு. நிறைய பெண்கள் இந்த தவறை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. கேட்டா எனக்கு டைமே இல்லை, இஃப்தாருக்கு ரெடி பண்ணணும், சஹருக்கு ரெடி பண்ணணும், நிறைய வேலைகள் இருக்கு சொல்லிட்டு இன்னும் சில பெண்கள் என்ன பண்றாங்கன்னா நோன்பே வைக்கிறது இல்லை. ஏன்னு கேட்டா நிறைய வேலை இருக்கு, அதனால நோன்பு வைக்க முடியல அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது எவ்வளோ பெரிய பாவம் சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரியல. ஏன்னா ரமதான் மாதத்தை அடைந்து விட்டால் நோன்பு வைப்பது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கட்டாய கடமை. ஒன்று, நம்ம நோன்பு விடுறதுக்கு என்ன ரீசன் இருக்கணும்? ஒன்று, நோயாளியா இருக்கணும். அப்படி இல்லைன்னா பெண்களா இருந்தா மாதவிடாய் பிரச்சனை அந்த மாதிரி இருக்கணும், நிஃபாஸ் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கணும். இது எதுவுமே இல்லாம நோன்பு விடுறதுக்கு நம்மளுக்கு எந்த உரிமையும் இல்லை. கட்டாயம் நாம நோன்பு வச்சுதான் ஆகணும். வீட்டில் வேலை இருக்கு, சமையல் அதிகமாக பண்ணணும், இந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம நோன்பை விட்டுட்டோம்னா கண்டிப்பாக அல்லாஹ் அதை ஏற்றுக்க மாட்டான். மறுமையில் நிச்சயமாக இதற்காக நாம் விசாரிக்கப்படுவோம். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம விதவிதமா சமைக்கிறதுக்கு ரமதான் மாதம் வரதில்லை. நாம அதிகமா இபாதத்களை செய்யணும். இந்த ஒரு நோக்கத்துக்காக தான் அல்லாஹ் சுபானோ தாலா இந்த மாதத்தை நமக்கு கொடுத்துள்ளான். அல்லாஹ் சுபானோ தாலா நமக்கு கொடுத்த சான்ஸ் இது. இதை நம்ம கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணும்போது தான் இன்ஷா அல்லாஹ் அதற்கான பலனும் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். விதவிதமாக சமைக்கணும் சொல்லிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. உண்ண வேண்டும், பருக வேண்டும், வீண் விரயம் செய்யக்கூடாது என்பதுதான் குரான் சொல்லும் நமக்கு அறிவுரை. அதை நம்ம மனசுல நல்லா வச்சுக்கணும். நம்ம அதிகமாக நோன்பு டைம்ல அதிகமாக சாப்பிட்டா என்ன ஆகும்னா, ஏன்னா காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நம்ம சாப்பிடாம இருப்போம். அப்போது அந்த இஃப்தார் டைம்ல அதிகமாக சாப்பிடும்போது நமக்கு என்ன வரும்னா அதிகமாக தூக்கம் வரும். நோன்பு திறந்த உடனே தூக்கம் அதிகமாக வந்துடும். அமல்கள் அந்த அளவுக்கு செய்ய முடியாது, ரொம்ப டயர்டாக இருக்கும். நீங்கள் நிறைய வேணால் சாப்பிட்டு பாருங்க, கண்டிப்பாக அந்த மாதிரி தான் ஃபீல் ஆகும். ஆனால் நீங்கள் அளவோடு சாப்பிட்டு பாருங்க, சீக்கிரமாக உங்களுக்கு ரொம்ப ஒரு சுறுசுறுப்பு உங்களுக்கு வந்துடும். கொஞ்ச நேரம் தான் டயர்டாக இருக்கும். அந்த நோன்பு திறந்துட்டு நார்மலாக நீங்கள் ஆயிடுவீங்க, தூக்கம் வராது, அதிகமாக அமல்கள் செய்யும் ஆர்வம் உங்களுக்கு ஏற்படும். நோன்பு டைம்னு இல்லை, நார்மலாகவே நம்ம வயிறு ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது அப்படிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அரை வயிறு சாப்பாடுக்கு, முக்கால் வயிறு தண்ணிக்கு, ஒரு கால் வயிறு மூச்சு விடுறதுக்கு விடணும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறியுள்ளார்கள். அதை கருத்தில் கொண்டு அளவோடு சாப்பிடணும். அதனால நீங்க சமைக்கலாம், தாராளமா சமைக்கலாம். உங்களுக்கு பிடிச்சதை நீங்க சமைச்சு சாப்பிடுங்க. ஆனா அளவோட சாப்பிடுங்க. ரொம்ப அதிகமா சமைச்சிட்டு வீணா கொட்டுற மாதிரி நீங்க செஞ்சிடாதீங்க. உங்க ஃபேமிலியில எத்தனை பேர் இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நீங்க சமைச்சு போடுங்க. கூடவே அமல்கள் செய்யவும் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குங்க. இதுக்கு நீங்க என்ன பண்ணலான்னா, ரமதானுக்கு முன்னாடியே சில விஷயங்களை நம்ம முன்கூட்டியே ரெடி பண்ணி வைக்கலாம். பர்சனலாக நான் என்னுடைய வீட்டில் செய்கிற ஒரு 2-3 விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதன் மூலம் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அமல்கள் அதிகம் செய்ய உங்களுக்கு டைம் கிடைக்கும். என்னென்னா, நம்ம இஃப்தார் டைமுக்கு அதிகமாக டைம் எடுப்போம்ல, அந்த டைமில் தான் பெண்கள் அதிகமாக கிச்சன்லேயே இருப்பாங்க. அதை எப்படி அவாய்ட் பண்ணலாம் அதை நான் முதல்ல சொல்கிறேன். இஃப்தார் டைமுக்கு அதிகமாக நம்ம வீட்டில் செய்கிறது இந்த ஃப்ரைட் ஐட்டம்ஸு, பஜ்ஜி, வடை, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் அதிகமாக நம்ம செய்வோம். இதை நம்ம முன்கூட்டியே ரெடி பண்ணி வைக்கும்போது, அதாவது ரமதானுக்கு முன்னாடியே சில விஷயங்களை செஞ்சு வைக்கும்போது அந்த டைமில் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய டைம் சேவ் ஆகும். இதன் மூலம் அதிகமான அமல்களை உங்களால் செய்ய முடியும். நீங்கள் விருப்பம் இருந்தால் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். பர்சனலாக நான் டெய்லியும் ஃபாலோ பண்ணுறது, அதாவது ரமதான் மாதம் வந்தால் ஃபாலோ பண்ணுற விஷயம் இது. மார்க்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும்தான் இப்போ நம்ம சேனலில் போட்டுட்டு வரோம். இன்னைக்கு நான் சில சமையல் குறிப்புகளை சொல்ல காரணம், இதன் மூலம் நீங்கள் இபாதத்துகளை அதிகமாக செய்ய முடியும், நிச்சயமாக செய்ய முடியும். அந்த ஒரு நம்பிக்கையில தான் நான் ஒரு 2-3 டிப்ஸை இன்னைக்கு சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் பெண்களாகிய அனைவரும் இதை ஃபாலோ பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு டைம் நல்லாவே சேவ் ஆகும், நிறைய டைம் கிடைக்கும், அதிகமாக இபாதத்துகள் செய்ய முடியும். அதில் ஃபஸ்ட்டு என்னன்னா, ஈவினிங் டைமில் நம்ம செய்யறது என்ன, இஃப்தாருக்கு வடைலாம் செய்வோம்ல, அதிகமாக நம்ம வீட்டில் செய்யறது மசாலா வடை, உளுந்த வடை, பஜ்ஜி, இந்த மாதிரி தான் செஞ்சிட்ருப்போம். இந்த மூணுத்துமே முன்னாடியே எப்படி செஞ்சு வைக்கிறது நான் சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அதை உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் செஞ்சு பாருங்கள். முதலாவது விஷயம், வடைக்கு மாவு நீங்கள் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சிடலாம். அதில் மசால் வடைக்கு எப்படி நீங்கள் மாவு ரெடி பண்ணலான்னா, கடலைப்பருப்பை நல்லா ஒரு 3-4 தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியெல்லாம் சுத்தமாக நல்லா வடிச்சிட்ட பிறகு வெயிலில் நல்லா நீங்கள் காய வைக்கணும். நல்லா கொஞ்சம் கூட அதில் தண்ணியே இருக்கக்கூடாது. வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்தீங்கன்னா இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஒரு நாள்லேயே நல்லாவே உங்களுக்கு காஞ்சி வந்துடும். அந்த காஞ்சி எடுத்த அந்த கடலைப்பருப்பை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் அரைச்சி எடுக்கணும். அரைச்சி எடுக்கணும் எப்படின்னா, பவுடராக நீங்கள் அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைச்சி எடுக்கணும். அதாவது ஒன்றும் பாதியமாக உடஞ்சி இருக்கும்ல, நீங்கள் மசால் வடைக்கு எப்படி நீங்கள் ஊற வச்சு மாவு அரைப்பீங்க, ரொம்ப சாஃப்டாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைப்பீங்கள, அதே மாதிரி பவுட்ரு ஃபார்மில் இதை நீங்கள் அரைச்சி எடுக்கணும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அரைச்சி எடுத்ததை ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் வைக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் மசாலா வடை யூஸ் பண்ணுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கடலை பருப்பை போட்டு அரைச்சி வைக்கலாம். இதை நீங்கள் வெளியவே வைக்கலாம். ஃப்ரோசன் ஃபுட்டு எதுவுமே இல்லை, உடம்புக்கு இது தீங்கும் இல்லை, நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் நோன்பு டைமில் எப்போல்லாம் மசால் வடை ரெடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தேவையான அளவு எடுத்து ஒரு கிணத்துல போட்டு கொஞ்சமாக தண்ணி போட்டு லைட்டாக ஊற வச்சிருங்க.
அதுக்கப்புறமா அதில் நீங்கள் வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நார்மலாக நீங்கள் மசாலா வடை எப்படி ரெடி பண்ணுவீங்க அந்த மாதிரி பண்ணலாம். அடுத்து உளுந்த வடை. உளுந்த வடைக்கு உளுத்தம்பருப்பு தேவை. அதையும் ஒரு 4-5 தடவை நல்லா கழுவி எடுத்து அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதே மாதிரி வெயிலில் காய வச்சுக்கிங்க. ஒரு நாள் வெயிலே நல்லாவே காஞ்சி வந்துடும். காஞ்சி எடுத்ததை நீங்கள் மிக்சி ஜார்லேயே போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஆனால் கடலைப்பருப்பு வந்து கொர கொரன்னு அரைச்சிங்களே, ஆனால் இது அப்படி இருக்கக்கூடாது. நல்லா பவுட்ரு ஃபார்மில் நீங்கள் அரைச்சி எடுக்கணும். உங்களால் மிக்சி ஜார்லேயே அரைக்க முடியும். அப்படி அரைக்க முடியலன்னா நீங்கள் மிஷினில் கூட கொடுத்து விடலாம். இன்னும் நல்லா சாஃப்டாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ அரைச்சி எடுத்ததை நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணலாம். நீங்கள் அரைக்கும் போதே ஊற வைக்கிறீங்கள, சாரி, அந்த உளுத்தம்பருப்பை காய வைக்கிறீங்களே, அது கழுவும் போதே கொஞ்சமாக அரிசியை நீங்கள் போட்டு கழுவி அது கூட காய வைக்கலாம். இப்படி செய்யும்போது உங்களுக்கு மொறுமொறுன்னு இருக்கும். ஏன்னா உளுத்தம்பருப்பு நீங்கள் போடும்போது கூட கொஞ்சம் அரிசியும் போட்டு தான் அரைச்சி எடுப்போம் நம்ம மெதுவடைக்கு. நீங்கள் காய வைக்கும் போது இதை பண்ணிட்டா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. எப்போல்லாம் உங்களுக்கு மெதுவடை செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த டைமில் இதே மாதிரி தான் நான் கடலைப்பருப்பு எப்படி சொன்னேன், கொஞ்சமாக எடுத்து ஒரு பவுலில் போட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிடுங்க. கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறமா நீங்கள் நார்மலாக என்னெல்லாம் சேர்ப்பீங்களோ அதெல்லாம் போட்டு நீங்கள் மெதுவடை செஞ்சு எடுத்துடலாம். இதே மாதிரி தான் பஜ்ஜி மாவு. பஜ்ஜி மாவுக்கு கடலைப்பருப்பு, சாரி, கடலை மாவு தேவை. கடலை மாவு கூட அரிசி மாவும் நம்ம சேர்ப்போம். எந்தெந்த குவான்டிட்டி சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். நான் இதை சொல்லணும்னு உங்களுக்கு அவசியம் இல்லை. நீங்கள் எந்த அளவுக்கு கடலை மாவு சேர்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அதுலேயே மொத்தமாக அரிசி மாவு சேர்த்துக்குங்க. மிளகாத்தூள் உங்களுக்கு எந்த அளவுக்கு மிளகாத்தூள் தேவையோ அதை போட்டுக்குங்க. பெருங்காயத்தூள் போட்டுக்குங்க. கரம் மசாலா போடுனா அதை கொஞ்சம் போடலாம். ஓமம் அப்படி இல்லைன்னா ஜீரகம் அதையும் கூட சேர்த்துக்குங்க. இதுக்கு தேவையான அளவு சால்ட்டும் நீங்கள் சேர்த்துக்குங்க. ஏன்னா அந்த டைமில் நம்ம நோன்பு இருக்கிறதால செக் பண்ண முடியாது. நீங்கள் சால்ட்டு போட்டு கரெக்டாக வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது எல்லாத்தையும் ஒரு பெரிய ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா முதல்ல மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இது ஒரு மாதம் வரைக்கும் தாராளமாக வச்சு யூஸ் பண்ணலாம். நான் சொன்ன இந்த 3 ஐட்டமே எதுவுமே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியமே இல்லை. தாராளமாக வெளியே வைக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் எப்படி பண்ணுவீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். உடம்புக்கு எந்த கெடுதலும் இது இல்லை. இஃப்தாருக்கு வடை பஜ்ஜி இதெல்லாம் செய்யும்போது சும்மா இது எடுத்து போட்டு நீங்கள் அப்படியே வெங்காயம் அதெல்லாம் அரிஞ்சு போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்தால் போதும். ரொம்பலாம் உங்களுக்கு டைம் இருக்காது. டெய்லியும் மிக்சியில் போட்டு அரைக்கணும், ஊற வைக்கணும், இந்த மாதிரி டைம்லாம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. உங்கள் வேலை ரொம்பவே மிச்சம் ஆகும். நிறையவே உங்களுக்கு டைம் கிடைக்கும். அதே மாதிரி ஜூஸ் ஐட்டம் சாயங்கால டைமில் நம்ம அதிகமாக என்ன, இப்போ ரொம்ப வெயிலாக இருக்கிறதால நன்னாரி சர்பத் நிறைய பேர் குடிப்பீங்க. நன்னாரி சர்பத்துக்கு நமக்கு தேவை லெமன். லெமனை டெய்லியும் நீங்கள் எடுத்து பிழிஞ்சு எடுக்கிறது அதுவும் உங்களுக்கு டைம் வேஸ்ட்டாக தான் ஆகும். அதுக்கு பதில் நீங்கள் என்ன பண்ணலான்னா, இது மாதிரி ரமதான் வரத்துக்கு முன்னாடியே ஒரு 2-3 நாள் முன்னாடி நீங்கள் அதிகமான லெமனை வாங்கி நல்லா அது ஜூஸ் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் தனியாக பிழிஞ்சு எடுத்துடலாம். அந்த ஜூஸை மட்டும் தனியாக பிழிஞ்சு எடுத்து தண்ணி சேர்க்காம ஃப்ரீசரில் அந்த ஐஸ்லாம் வைப்போம் பார்த்தீங்களா ட்ரே, அதில் இந்த பிழிஞ்சு எடுத்த இந்த ஜூஸை போட்டுட்டு நல்லா ஃப்ரீசரில் நீங்கள் வைக்கணும். அது அப்படியே ஐஸ் கட்டியாக ஆகிடும். அதுக்கப்புறமா அந்த ஐஸ் கட்டி எடுத்துட்டு ஒரு பாக்ஸ்லேயோ இல்லை ஒரு கவர்லேயோ நீங்கள் போட்டு வைக்கலாம்.
நீங்கள் நோன்பு டைமில் எப்போல்லாம் நன்னாரி சர்பத் குடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டைமில் அந்த ஐஸ் க்யூப்பில் ஒரு ஐஸ் க்யூப், அதாவது உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா இதில் நம்ம தண்ணி சேர்க்காம அந்த லெமன் ஜூஸை பிழிஞ்சு எடுத்திருப்போம். அதனால் ஒரு ஐஸ் க்யூப்லேயே உங்களுக்கு நிறைய லெமன் அடங்கி இருக்கும். அதனால் தேவையான அளவு பார்த்து எடுத்துக்குங்க. அதுக்கப்புறமா நீங்கள் நன்னாரி சர்பத் போட்டுக்கலாம். சுகர் போட்டு நீங்கள் சேர்த்து நார்மலாக நீங்கள் வைக்கலாம். ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கு டைம் சேவ் ஆகிற விஷயங்கள். சின்ன சின்ன விஷயம் நம்ம நினைப்போம், ஆனால் நீங்கள் இதை பண்ணும்போது உங்களுக்கு அதிகமாக டைம் இருக்கும். அப்பப்போ செய்யும்போது நிறைய டைம் எடுக்கும். இதையே நீங்கள் முன்கூட்டியே செஞ்சு வைக்கும்போது உங்களுக்கு பாதிக்கு பாதி டைம் அப்படியே சேவ் ஆகும். நம்ம வீடு நம்ம பொறுப்பில் தான் இருக்குது. நம்ம நம்பி தான் நம்ம பசங்க, ஹஸ்பண்டு, வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக அவங்களுக்கு நாம் செஞ்சு போட வேண்டியது நம்முடைய கடமை. ஆனால் அதுலேயே நம்ம காலம் கடத்திடக்கூடாது, அல்லாஹ்வே மறந்துடக்கூடாது. அதனால இந்த மாதிரி டைம் சேவ் ஆகுற மாதிரி சில விஷயங்களை நம்ம முன்கூட்டியே ரெடி பண்ணி வைக்கும்போது இன்ஷால்லா உங்களுக்கு நிறையவே டைம் கிடைக்கும். இது பர்சனலாக நான் பண்ணுற விஷயங்கள். இது எதுக்காக நான் இதை செய்வேன்னா, எனக்கு முழுக்க முழுக்க என்னுடைய நோக்கம் அதிகமாக இபாதத் செய்யணும், முக்காவாசி நேரம் கிச்சன்லேயே இருக்கக்கூடாது சொல்லிட்டு தான் நான் முன்னாடியே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சு வைப்பேன். இதனால உடம்புக்கும் உங்களுக்கு எந்த கெடுதலும் இல்லை. நம்ம வீட்டில் அவங்க ஆசைப்பட்டது செஞ்சு கொடுத்த ஒரு சந்தோஷமும் திருப்தியும் நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளால அவங்க வயிறும் நிரம்பும், நாமளும் அதிகமாக இபாதத்துகள் செய்ய முடியும். நிறைய பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இஃப்தார் டைமில் கிச்சனில் நின்று அப்படியே நோன்பு திறக்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். இஃப்தார் டைமில் அந்த நோன்பு திறக்கும் நேரத்தில் நாம் அல்லாஹ் கிட்ட துவா கேட்கும் போது நம்முடைய துவாக்கள் நிச்சயமாக கபூலாகும். அது நம்ம மனசுல வச்சுக்கிட்டு நம்மளுக்கு நிறைய தேவைகள் இருக்கும். அதை எதையும் துவா கபூல் ஆகிற அந்த டைம்ல கேட்காம நம்ம வேஸ்ட் பண்ணும்போது நிச்சயமா இந்த மாசத்தையே நம்ம வேஸ்ட் பண்ண மாதிரி ஆயிடும். அதை இதுக்கு மேல இந்த தப்பா பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி சில விஷயங்களை நீங்க செஞ்சு பாருங்க. அப்படி வேண்டாம், நான் ஃப்ரெஷ்ஷாக அப்படிதான் செய்வேன்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக நீங்கள் டெய்லியும் செய்யுங்க. ஆனால் சீக்கிரமாக செஞ்சு முடிங்க. 24 மணி நேரமும் கிச்சன்லேயே இருந்து சமைக்காம அமல்கள் செய்ய நேரம் ஒதுக்குங்க. இந்த டைம்ல குரான் ஓதணும், இன்னைக்கு இந்த துவா ஓதணும், இன்னைக்கு இத்தனை திக்ருகள் எடுக்கணும், தராவி தொழுகை தொழுகணும், எக்ஸ்ட்ரா சுன்னத் தொழுகை நம்ம தொழுகணும் சொல்லிட்டு அதிகமான அமல்கள் செய்ய ஆர்வம் காட்டுங்க. நீங்க பண்றதை பார்த்து தான் நம் பிள்ளைகளும் செய்வாங்க. நாம என்ன பண்றோமோ அதை பார்த்து தான் நம் பிள்ளைகளும் அதையே செய்வாங்க. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்யும் போது நிச்சயமாக நம் மூலம் அவர்கள் நல்ல பழக்க வழக்கங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. ரமதான் மாதம் உணவுக்கான மாதம் அல்ல, இது இபாதத்துக்கான மாதம். நம் அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்த மாதம் இது. இதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த வருடம் நாம் உயிரோடு இருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். இந்த வருடம் நமக்கு கடைசி ரமதானாக கூட இருக்கலாம் என்ற ஒரு நோக்கத்தோடு நாம் அமல்கள் செய்ய ஆரம்பிக்க வேண்டும். அப்படி அமல்கள் செய்யும் போதுதான் அதிக அமல்களை நம்மால் செய்ய முடியும், அதிக ஈடுபாடு காட்ட முடியும். அதனால இதுக்கு மேல பெண்கள் இந்த தவறை செய்ய வேண்டாம்.
சமையலும் பண்ணுங்க, கூட இந்த மாதிரி இபாதத்துகளும் செய்யணும். இபாதத்துகள் செய்ய அதிகம் ஆர்வம் காட்டுங்க. இன்ஷால்லா நான் சொன்ன இந்த குறிப்புகள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு தடவை ஃபாலோ பண்ணி பாருங்க. அடுத்து இந்த ரமதான் மாதத்தில் பெண்கள் செய்யும் இன்னொரு ஒரு தவறு ஷாப்பிங் பண்ணுறது. இப்போ பெருநாக்கு துணி எடுக்கணும்னு சொல்லிட்டு ஷாப்பிங் பண்ணுவாங்க. தேவைதான், நம்ம புது துணி போடணும் ஈது அன்னைக்கு, அது முக்கியமான விஷயம்தான். ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா இபாதத்துகள் செய்யாமல் நோன்பு கூட விட்டுருவாங்க இந்த துணி எடுக்கணும்னு சொல்லிட்டு. அப்படியே அதுலேயே ஃபுல் ஷாப்பிங்காக உங்களுக்கு போயிடும். இதில் என்ன கொடுமையான விஷயம்னா, கடைசி அந்த 10 நோன்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த லாஸ்ட் 10ல் அதிகமான ஷாப்பிங் வேலை நடக்கும். அந்த கடைசி 10 இரவுகளில் தான் லைலத்துல் கத்ர் இரவு இருக்கு. 1000 மாதங்களை விட சிறப்பான ஒரு இரவு அந்த ஒரு 10 நாட்கள் உள்ளதான் இருக்கு. எவ்வளோ பெரிய விஷயம் இது. ஆனால் ஷாப்பிங் என்ற பெயரால அந்த நாளை நம்ம வீணாக்கி விடுவோம். யாருக்கு தெரியும், நம்ம போகிற அந்த நாள் கூட லைலத்துல் கத்ர் இரவா இருக்கலாம். ஏன்னா 27 அன்னைக்கு தான் லைலத்துல் கத்ர் சொல்லப்படல. லாஸ்ட் 10 நாள்ல ஏதாவது ஒரு நாள் இருக்கும் சொல்லப்பட்டிருக்கு. நாம போற அன்னைக்கு லைலத்துல் கத்ரா இருந்தா எப்படி இருக்கும் சொல்லுங்க? இந்த மொத்த மாசத்தையும் நம்ம வீணடிச்ச மாதிரி ஆயிடும்ல. அதனால இந்த தவறை இனி பண்ணாதீங்க. இதுல என்ன ஒரு விஷயம்னா, இந்த தவறை நாமும் பண்ணிட்டு மற்றவங்களையும் அந்த தவறுகள் செய்ய தூண்டுற மாதிரி ஆயிடும். அதாவது ஷாப்பிங் போகும்போது கண்டிப்பாக நாம் தனியாக ஷாப்பிங் போக மாட்டோம். கூட ஹஸ்பண்டை இது மாதிரி கூட ஆண்களை அழைத்து செல்வோம். இதனால அவங்களுடைய டைமும் வேஸ்ட்டாக போகுது. நமக்காக காத்திருந்து காத்திருந்து அவங்க தொழுக போயிடும், எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். நாமும் தவறு செஞ்சு மற்றவங்களும் தவறு செய்ய வைக்கிறது எவ்வளோ பெரிய பாவம். அதனால இந்த தவறை இனி செய்யாதீங்க. அந்த லாஸ்ட் 10 அன்னைக்கு சுத்தமாக ஷாப்பிங் வேலையை வச்சுக்காதீங்க. அதுக்கு முன்னாடி ரொம்ப ஷார்ட்டாக ஷாப்பிங் பண்ணிட்டு வரா மாதிரி பார்த்துக்குங்க. என்னுடைய ஐடியா என்னன்னா, என்னோட தனிப்பட்ட விஷயம் இது, இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதாவது ரமதானுக்கு முன்னாடியே நீங்கள் ட்ரெஸ் எடுத்து வைக்கிறது, இது ரொம்பவே உங்களுக்கு சுலபமாக ஆக்கிவிடும். முழு ரமதானை உங்களால் முழுமையாக அடைந்து கொள்ள ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாக இது இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு ரமதான் வரத்துக்கு முன்னாடியே நீங்கள் ட்ரெஸ் எடுக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இல்லை முடியல, கையில் காசு இல்லை, அந்த டைமில் தான் வரும் அப்படின்னு ஒரு நிர்பந்தமான சூழ்நிலை இருந்தால் கொஞ்சம் சீக்கிரமாக ஷாப்பிங் பண்ணுற மாதிரி பாருங்கள். டக்கு டக்குன்னு போனோமா, தேவையான ட்ரெஸ்ஸு எடுத்தோமா சொல்லிட்டு வந்துடுங்க. ஏன்னா நீங்களும் உங்களுடைய இபாதத்துகளும் போய் மற்றவர்களுடைய அமல்களும் இதில் அடங்கியிருக்கு. அதையும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிங்க. அதனால சீக்கிரமாக முடிக்க பாருங்கள். ஆனால் கடைசி 10 அந்த இரவுகளில் மட்டும் என்றைக்குமே ஷாப்பிங் பண்ணிடாதீங்க. ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்சே அந்த நாளை வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த தவறை என்றைக்கும் செய்யாதீங்க. இதுதான் ரமதான் மாதத்தில் பெண்கள் செய்யும், அநேக பெண்கள் செய்யும் 2 தவறுகள். ஆனால் இந்த 2 தவறுமே அவங்களுக்கு இது தவறுனே தெரியாமல் செஞ்சுட்டு இருப்பாங்க. நம்ம வீட்டுக்காக தானே சமைக்கிறோம், சமைக்கிறதும் கடமை தானே, அதுவும் நமக்கு நன்மை தானே பெற்றுத்தரோம் சொல்லிட்டு சமைப்பாங்க. அதே மாதிரி ஷாப்பிங் பண்ணுறது, ஈதுக்கு நல்ல புது துணி போடணும், நம்ம போட்டு தானே ஆகணும்னு சொல்லிட்டு ஷாப்பிங் பண்ணுறது, இது ரெண்டுமே தவறுகள் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இதுல என்ன தவறுனா அமல்கள் செய்யாம செய்யறது தான். சமைக்கணும், சாப்பிடணும், ஆனா அமல்களும் செய்யணும். ரமதான் மாதத்தை சரியாக பயன்படுத்தணும், அதை ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி இந்த ஷாப்பிங் விஷயத்திலும் இந்த ரெண்டு தவறுகளை நாம திருத்தி கொண்டு நாம அமல்கள் செஞ்சா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுபானஹு வ தஆலா நமக்கு பல மடங்கு கூலிகளை அள்ளி தருவான். ஏன்னா இந்த அளவுக்கு நம்ம வேலை இருந்துட்டோம், இவ்வளோ அமல்கள் செய்யறோம்னா அல்லாஹ் சுபானஹு வ தஆலா அதை பார்ப்பான். பல மடங்கு கூலி நம்மளுக்கு அதிகமாகவே நம்மளுக்கு கொடுப்பான். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க. நாம செய்யும் இந்த காரியங்கள் நமது பிள்ளைகளும் நம்ம பார்த்து அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாகும். நமக்காகவும் துவா செய்யுங்க, உங்க குடும்பத்துக்காகவும் துவா செய்யுங்க. இதன் மூலம் உங்க குடும்பத்திலும் உங்க வீட்லயும் நல்ல ஒரு பரக்கத்தான ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா நல்ல மனைவி ஒரு பரக்கத்தான ஒரு குடும்பத்திற்கு அடையாளம். இப்படி நாம ஆர்வம் காட்டி அமல்கள் செய்யும் போது இந்த ரமதானோடு நமது கஷ்டங்கள் அனைத்தும் விலகி போய்விடும். உங்க வீட்டுல என்ன முசீபத் இருந்தாலும் சரி, அது எல்லாம் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா இந்த ரமதான் மாதத்தோடு விலகி போய்விடும். நல்ல ஒரு பரக்கத்தான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். அதனால பெண்கள் இந்த ரெண்டு தவறு செய்யாம இனி திருத்தி கொள்ளுங்கள். உங்க குடும்பத்துல இதை மாதிரி யாராவது செய்யதை நீங்க பார்த்தாலும் அவங்களுக்கு இந்த அறிவுரையை கூறுங்கள். இதன் மூலம் நீங்களும் பலனடையலாம், அவர்களும் பலன் பெறலாம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.